நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் நம்ம மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் இந்த வண்டி நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ரூபாய் நீங்க கட்ட தேவை கிடையாது. B S four Tata Ace H T B S four வண்டி நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னா மாறன் கார்ஸ்க்கு வாங்க, இந்த வண்டி பாருங்க. தோஸ்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு போல்ட் வண்டி, நாலு போல்ட் வண்டி விட இது நல்லா லோடு வலிக்கும். லாங்கு ஓட்டுறவங்க எல்லாருக்குமே இந்த வண்டி நல்ல ஒரு அருமையான வரப்பிரசாதமா இருக்கும். நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் கூட சர்வீஸ்க்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கையில கட்டிட்டு நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு வந்து ஒரு கொரியர் சர்வீஸோ இல்லை போர்ட்டரோ இல்லை தண்ணி கேன் பிஸ்னஸோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam, Kallikuppam போலீஸ் செக் போஸ்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. சண்முகபுரம் ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் வந்து லிங்க் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸ்ல டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே நல்ல தரமான முறையில சிறந்த விலையில கிடைக்கும். நீங்க வந்து ஒரு டாடா ஏஸ் லோடு வண்டி எடுக்க ஆசைப்படுறீங்கன்னா சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. நம்ம கிட்ட நல்ல பெஸ்ட் சர்வீஸ்ல உங்களுக்கு வண்டி கிடைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டினா கூட லோன் போட்டு தர மாதிரி நம்ம கிட்ட வண்டி இருக்கு. இப்போ வாங்க, நம்ம கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்றது வீடியோல பார்க்கலாம். நம்மளோட மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் கூட சர்வீஸ்க்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. வண்டி எடுத்து நல்லா ஓட்டி சம்பாரிச்சு மென்மேலும் உங்களோட பிசினஸ் டெவலப் ஆனா அதுவே எங்களுக்கு போதும். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு நம்மளோட பொருள் தரமா இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்களோட சொந்தத்துல யாராவது லோடு வண்டி வாங்குறாங்கன்னா நம்மள ரெஃபர் பண்ணுங்க, அதுவே நமக்கு போதும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடி வாடிக்கையாளர்களுக்காகவும் ஒரு வண்டி ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். ஏழை எளிய மக்களும் வண்டி எடுத்து ஓட்டணும் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துல நம்ம ஒரு வண்டி ஆஃபர்ல கொடுக்குறோம். எப்பவும் இந்த வீடியோலயும் ஒரு வண்டி ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். அது என்ன வண்டின்னு வீடியோ கண்டினியூஸா பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஏழை எளிய மக்கள் வண்டி போடணும், கையில பணம் இல்லாம இருக்கவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் பிளஸ் எல்எஸ். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, single owner, owner cum driver வச்சிருந்த வண்டி. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து டைமண்ட் ஷீட் போட்டு பாடி கட்டியிருக்காங்க, பக்காவா இருக்கும் பாடி. ஃப்ரண்ட்ல வந்து கட்டு தான் இதுக்கு. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல கட்டு தான் வரும். வண்டி நல்லா லோடுக்கு பக்காவா இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா ஜெனரல் சர்வீஸ் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் நீங்க இங்க இருக்க எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு ஜெனரல் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஆஃபீஸ்ல இருந்து நீங்க ஒரு வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு வண்டிக்குமே சர்வீஸ்க்காக ஒரு சாதாரண நூறு ரூபாய் கூட நீங்க செலவு பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க, ரேட் என்னால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணி தரேன். நேரடியா வாங்க, உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ பாருங்க. என்னால எந்த அளவுக்கு ரேட்ல பெஸ்டா பண்ணி தரமோ பண்ணி தரேன். தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க என்ன ஊரா இருந்தாலும் நான் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி தரேன்.
தோஸ்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு போல்ட் வண்டி, நாலு போல்ட் வண்டி விட இது நல்லா லோடு வலிக்கும். லாங் ஓட்டுறவங்க எல்லாருக்குமே இந்த வண்டி நல்ல ஒரு அருமையான வரப்பிரசாதமா இருக்கும். வந்து பாருங்க. B S four Dost plus L S அஞ்சு போல்ட் வண்டி மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டா இருக்கு. நம்ம கிட்ட இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்கு. யாருக்கு வேணுமா வந்து சீக்கிரமா முன்னாடி வந்து பாருங்க. என்னை நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போய் நல்லா சம்பாதிங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. பாடி, இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவா இருக்கும். பெயிண்டிங் எல்லாமே அருமையா இருக்கும். நாலு டயர் எம்ஆர்எஃப் புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல சவாரி ரன்னிங் பட்டன், பேக்ல சவாரி ஹெவி பட்டன் போட்டிருக்கோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி விட்டுடலாம். சீட்டு புது சீட்டு, பாடி வந்து புது பாடி, பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்மளே கட்டின பாடி, பாடி புது பாடி. வண்டி வந்து அரை தொட்டியில இருந்த வண்டி, நாங்க தான் பாடியா கட்டியிருக்கோம். கம்பெனி கட்டுல இருக்க வண்டி, இது வரைக்கும் லோடே ஓட்டல, வெறும் கம்பெனி கட்டு வண்டி. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கையில கட்டிட்டு நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். உங்களுக்கு வந்து ஒரு கொரியர் சர்வீஸோ இல்ல போர்ட்டரோ இல்ல தண்ணி கேன் பிசினஸோ எதுவா இருந்தாலும் சரி, இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். காரணம் என்னன்னா இது வந்து எட்டு அடி தொட்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி, எட்டு அடி தொட்டி எக்ஸ்எல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மார்க்கெட்ல. நம்ம கிட்ட இது மாதிரி மூணு வண்டி இருக்கு, வந்து பாருங்க. இந்த வண்டி பிடிக்கலன்னா இன்னும் ரெண்டு வண்டி இருக்கு. உங்களுக்கு எது பெஸ்டா படுதோ, எந்த வண்டி உங்களுக்கு நல்லா மனசுக்கு பிடிச்சிருக்கோ, நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த வண்டி நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த மூணு வண்டிக்குமே பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் தான் டவுன் பேமெண்ட். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாடி வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னல் பிளாட்ஃபார்ம் போட்டு நல்லா திக்னஸான மெட்டீரியலை கட்டியிருக்காங்க. பாச்சனல் போட்டு கட்டியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டு கொடுத்துட்றோம். பிளஸ் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரூபாய் கூட நீங்க சர்வீஸ்க்குன்னு செலவு பண்ணவே தேவையில்ல. நீங்க வண்டி வந்து அட்வான்ஸ் பண்ண உடனே நாங்க அந்த வண்டிக்கு ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்து நாங்களே லோன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு பக்காவா வண்டி டெலிவரி கொடுத்துருவோம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு அப்படியே நீங்க சம்பாதிக்கலாம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து வண்டி செக் பண்ணி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. என்னை நம்பி வாங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்க ஒரு இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். வந்து பாருங்க. ரேட் என்னால எந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன். இந்த வண்டியோட டீடைல்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்போ வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, சேம் ஆஸ் it is. இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா நம்மளே பாடி கட்டின வண்டி தான். பிளாட்ஃபார்ம்ல இருந்து புதுசா பாடி கட்டியிருக்கோம். நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம். நம்ம கிட்ட எந்த வண்டி வேணா வந்து பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புது பாடியா தான் இருக்கும், புது டயரா தான் இருக்கும். வண்டி எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரூபாய் நீங்க செலவு பண்ண தேவை கிடையாது. வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தா போன உடனே வருமானம் தான் வருமே தவிர உங்களுக்கு எந்த ஒரு செலவும் வைக்காது. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டு நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம் தைரியமா. மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. உங்களோட திருப்திக்கு நீங்க கூட்டு வந்து செக் பண்ணிக்கங்க. ஆனா நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க ஒரு மெக்கானிக் கூட கூட்டு வந்து செக் பண்ண வேணாம்னு தான் சொல்றேன். காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா டீசல் டேங்க் க்ளீன் பண்ணுறது, டெஃப் டேங்க் க்ளீன் பண்ணுறது, ப்ளஸ் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணுறது, crown oil, gear box oil, இது மாதிரி எல்லாமே சர்வீஸ் பண்ணி தான் கொடுப்போம். வண்டி ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். சென்னையிலே யாரும் தர முடியாத தரத்தில் நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபைனான்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு ஒரு வண்டி நம்ம ஒரு வீடியோல ஆஃபர் கொடுப்போம். அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வண்டி தான் நம்ம வண்ண மீடியால இந்த வீடியோல ஆஃபரா கொடுக்குறோம். என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட் ஆஃபர். நீங்க கையில ஒரு ரூபாய் கூட கட்ட தேவையில்ல. வந்து பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருங்க லோன் போட்டு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றேன். செகண்ட் ஓனர் வண்டி, பாடி புது பாடி, பா சேனல் போட்டு நம்மளே கட்டியிருக்கோம் பாடி. டயர் வந்து பார்த்தீங்கன்னா புது டயர், நாலு டயருமே புதுசு போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல ஹெவி பட்டன் போட்டிருக்கோம். நம்ம வந்து மோஸ்டா பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே பாடி புதுசாவே கட்டிடுறோம். இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா செகண்ட் ஹேண்ட்ல ஒரு பாடி கிடைக்குதுன்னு எடுத்து நம்ம ஒரு வண்டிக்கு போட்டு பண்ணவே மாட்டோம். வண்டி லேட்டஸ்ட் வண்டி எடுக்கும் போது வண்டி உங்களுக்கு புது வண்டி எடுக்கிற ஃபீல் இருக்கணும். வண்டி எடுத்துட்டு போய் நல்லா ஓட்டணும். நம்ம அதுல இருக்க பாடி கூட உங்களுக்கு திங்கிற வேலை வந்து குறைஞ்சது ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வைக்காம இருக்கணுன்றதுக்காக நம்ம லேட்டஸ்ட் வண்டி எல்லாத்துக்குமே புதுசா பாடி கட்டுறோம். ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி புது பாடி கலாய் தகடு போட்டு கட்டுறோம். எதுக்காகனா நம்ம மாறன் காசுல வண்டி எடுத்துட்டு போயிட்டா எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு பாடியிலையும் சரி இன்ஜின்லையும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த ஒரு செலவும் உங்களுக்கு வைக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்றோம். நம்ம கிட்ட லேட்டஸ்ட் வண்டி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பாடி புது பாடியாக தான் இருக்கும். எதுவுமே செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி போடவே மாட்டோம். அரைத்தொட்டியா நம்ம வண்டி எடுக்கும்போது அரைத்தொட்டியா இருக்கும். நம்ம எதுக்கு அதை பாடி வந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி போட்டால் இருபதாயிரம் ரூபாயில முடியும். ஆனால் நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பண்றோம்னா பொருள் தரமா இருக்கும். மாறன் கார்ஸ் வாங்க, வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. பத்து ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் அது ரேட்டுக்கு ஏற்ற தரம் வண்டியில இருக்கும். நீங்க ஒரு ரூபாய் செலவு பண்ற மாதிரி வண்டி எடுத்தா இருக்கவே இருக்காது. இதோட ஸ்பெ ஸ்பெஷலா நீங்க வண்டி வந்து நம்மளோட வண்டியோட தரத்தை வந்து நீங்க வந்து பார்த்தா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வண்டியோட outlook, tyre condition, engine condition பார்த்தாலே நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஒரு வண்டிக்கும் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ எதுக்காக வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து வண்டி கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்களுக்கும் பயனுற வகையில இருக்கணும். நம்ம அடித்தட்டு மக்கள் வாழ்வாதாரமே இல்லாத மக்களுக்கும் ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அவங்களும் வாழ்க்கையில முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றத மனசுல வச்சுதான் ஒரு உதவியா நம்ம இதை செய்யறோம். நம்ம Vannam Media நேயர்களுக்காகவும் நம்ம மாறன் கார்ஸ் வாடிக்கையாளர்களுக்காகவும் இந்த வண்டி நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ரூபாய் நீங்க கட்ட தேவை கிடையாது. சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பா இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் இருந்து உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தா இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி தரலாம். வந்து பாருங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த ஒரு வண்டி வந்து உங்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக ஆஃபர்ல கொடுக்குறோம். வந்து பாருங்க. உங்களால இந்த இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நாங்க உதவி பண்றோம். நீங்களும் கீழ் நிலையில இருந்து மேல உயர்றதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒன்பது மாசம் ஒன்பது மாசம் கரண்ட்ல இருக்கு. பாடி நல்லா தெளிவா இருக்கும். நாலு டயரு எம்ஆர்எஃப், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், பேக்ல வாழக பட்டன் போட்டிருக்கு.
நீங்க இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கும் எல்லா சர்வீஸுமே பக்காவா பண்ணி வச்சிருக்கோம். இந்த வண்டி நீங்க எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம அப்படியே நீங்க லோடு ஓட்டலாம். போர்ட்டரு, கொரியர் சர்வீஸ் இல்ல கம்பெனி எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த வண்டி எல்லாத்துக்குமே ஏத்த மாதிரி இருக்கும். B S four Tata Ace H T B S four வண்டி நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னா மாறன் கார்ஸ்க்கு வாங்க. இந்த வண்டி பாருங்க, வண்டி அருமையான வண்டி, சூப்பரா இருக்கும், வந்து பாருங்க வாங்க.